தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம வைத்திய திறவுகோல்ல நான் போட்டிருக்கிற பல வீடியோக்கள்ல நான் அடிக்கடி சொல்றது உண்டு, நம்ம காலுக்கு கீழே கிடக்கிற களைச்செடியை கூட இயற்கை நமக்கு நல்ல மருத்துவ குணங்களோட தான் கொடுத்திருக்குதுன்னு. நாம இன்னைக்கு நிக்கிறது அருமையான மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல உள்ள ஒரு கிராமத்துல. இந்த இடத்துல நான் இப்ப காட்டுற இந்த மூலிகையை பார்த்தேன். இந்த மூலிகையோட பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இந்த மூலிகையோட பேர் என்னன்னு தெரியல. ஆனா இந்த மூலிகை ஒரு மிகவும் பொக்கிஷமான ஒரு மூலிகையா கருதப்படுது. இந்த மூலிகையோட மருத்துவ குணங்கள் மிகவும் அரிதானவையாகவே இருக்குது. இந்த மூலிகைய இந்த பகுதியில் உள்ள மக்கள் கேரளத்து பச்சை, ஒரு சார் மக்கள் கம்யூனிஸ்ட் பச்சை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூலிகையை ஒருவேளை நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னாலோ, இல்லைன்னா இந்த மூலிகையோட பேர் உங்க ஊர்கள் உள்ள வட்டார மொழிகள்ல ஏதாவது வச்சு அழைக்கப்படுதுனாலோ தயவு செய்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே அது பயனுள்ளதாகவே இருக்கும். ஆமாங்க, பொதுவா இந்த மூலிகை வந்து பாறை இடுக்குகள்ல, காடுகள்ல, விலைகள்ல இருந்து ஒரு சர்வசாதாரணமான களைச்செடி மாதிரிதான் வளர்ந்துருக்குது. ஆனா இந்த மூலிகையோட மருத்துவ விசேஷங்கள் மிகவும் அரிது. இந்த மூலிகையோட மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வைத்திய திறவுகோல் சேனலுக்கு நீங்க வந்திருக்கிறது இதுதான் முதல் முறையினாலோ, இல்லைன்னா நம்ம சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலோ தயவு செய்து நம்ம வைத்திய திறவுகோல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல வர்ற பெல் நோட்டிபிகேஷனை அழுத்தி விட்டுட்டு ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி விடுங்க. நீங்க இப்படி பண்ணாதான் நாம போடுற மருத்துவம் சார்ந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும். இந்த வட்டார பகுதியில இந்த மூலிகை நாளடைந்த புண், அப்புறம் இந்த தீக்காயங்கள், சரும வியாதிகள், தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த மூலிகையை பயன்படுத்துறாங்க. மேலும் இந்த மூலிகையானது ஒரு மிகச்சிறந்த வலி நிவாரணி மூலிகை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூலிகையை எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இலையை எடுத்து அதை வந்து ஒரு 5 கப்பு தண்ணி விட்டு அதை ஒரு கப்பா வற்ற வச்சு தினமும் 2 வேளை குடிச்சு வர ஒரு வாரத்துல எப்பேற்பட்ட சரீர வலியா இருந்தாலும், எப்பேற்பட்ட உடல் சோர்வு, உடல் வலிகளா இருந்தாலும் தீர்ந்துரும் அப்படின்னு இந்த பகுதியில மக்கள் சொல்றாங்க. மேலும் இந்த இலைகளை பாக்குறீங்க இல்லையா, இந்த இலைகளை கஷாயமா வச்சு குடிச்சு வரும்போது கர்ப்பப்பை மேல, அதாவது இந்த சினைப்பைகளோட உள்ள நீர்க்கட்டிகள் எல்லாமே வந்து சரியாகுது அப்படின்னு இந்த பகுதிகளில் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இது வந்து பெண்களோட கர்ப்பப்பைக்கும் பெண்களோட சரீரத்திற்கும் ஒரு நல்ல பலத்தையும் கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த மூலிகையானது மதுமேகம், நீரிழிவு, அதாவது இந்த டயபெட்டிஸ் சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி உள்ள டயபெட்டிஸ் நோயை வந்து கட்டுப்படுத்த வல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இவங்க இந்த பகுதி மக்கள் இந்த மூலிகையோட தன்மைகள், அதாவது இந்த மூலிகையோட மருத்துவ குணங்களை பத்தி சொல்லும் போது இந்த பயங்கரமான இந்த ஒரு விதமான இந்த தலைவலி, தலை கலக்கம் இந்த மாதிரிலாம் வருது இல்லையா. பொதுவா நம்ம அதை வந்து வெர்டிகோ அப்படின்ற பாஷையில நம்ம, அதாவது அந்த பேர்ல இந்த வியாதியை நம்ம சொல்றது உண்டு. அப்புறமா இந்த குடல் புண்கள், அல்சர், கொலஸ்ட்ரால், அப்புறம் இந்த ரத்த அழுத்தங்கள், அதிக ரத்த அழுத்தம், அதாவது high blood pressure, uric acid, இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள், இது எல்லாமே வந்து இந்த மூலிகையோட கஷாயம் வந்து சரிப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் அல்லாம பெண்களுக்கு ஏற்படுற இந்த சினைப்பை, கர்ப்பப்பையில உள்ள ஒரு சில வந்து அதிகமான நோய்கள், இந்த பகுதியில என்ன சொல்றாங்கன்னா அந்த நோய் வந்தா கர்ப்பப்பைய கூட எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது, அது ஒரு விதமான புற்றுநோய் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இவங்க சொல்ற இந்த நோய் இல்லைன்னா இந்த வியாதி வந்து இன்றைய காலகட்டத்துல இந்த செர்விக்கல் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வியாதியா இருக்குமோ அப்படின்ற ஒரு பேரும் வந்து எனக்கு ஒரு ஆழ்ந்த சந்தேகம் எனக்கு வருது. எதுவா இருந்தாலும் இந்த மூலிகையானது ஒரு பெண்களுக்கு உண்டான கர்ப்பப்பையில சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஒரு நல்ல வேலையை செஞ்சு அதுக்கு வந்து ஒரு பரிபூர்ணமான சுகத்தை கொடுக்குது அப்படின்னு இந்த பகுதி, இந்த வட்டார பகுதி மக்கள் சொல்றாங்க. எதுவா இருந்தாலும் இதுவரைக்கும் நான் பார்த்ததுல இந்த மூலிகை வந்து பொதுவா ஒரு களைச்செடின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாலும் இந்த மூலிகையோட மேற்படி இந்த சொன்ன இந்த மூலிகையோட மருத்துவ தன்மைகளை பத்தி பார்க்கும்போது இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற, அதாவது இந்த பூமியில கொடுத்திருக்கிற ஒவ்வொரு செடிகளும் ஒரு வரப்பிரசாதம்னு நான் சொல்லுவேங்க. மறுபடியும் நான் சொல்றேன், இந்த மூலிகையை பத்தி நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ இல்லைன்னா ஒருவேளை இந்த மூலிகைக்கு உங்க ஊர்கள் உள்ள வட்டார பேர் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சிருந்தாலோ தயவு செய்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. அது இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து பிரயோஜனம் உள்ளதாகவே இருக்கும். இந்த வீடியோவை பத்தின உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செய்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நீங்க மட்டும் பார்த்து பயன்பெற்ற இந்த வீடியோவை தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாழ பிறந்த மனுஷனுக்கு அடிப்படை தேவை விலைமதிப்பற்ற நல்வாழ்வு தாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க நலமுடன். மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.